Hi friends, welcome back to my channel friendyvlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸ் வீடியோ தாங்க. S P B silks hanging sarees super சூப்பராக ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கிற சாரீஸ் தான் இன்றைக்கி பார்க்கலாம். இதில் நீங்கள் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் கூட ப்ளேஸ் பண்ணலாம். Two double eight. நிறைய பேர் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் தாங்க இந்த ஷாப் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னா டேரெக்டாக விசிட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸோட காமிச்சிருக்கிறேன். நிறைய சாரீஸ் இருக்குது. அடுத்து ஆடி கொண்டாட்டமெல்லாம் ஆரம்பிச்சாச்சுங்க. அடுத்தடுத்து இன்னும் ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்கும். இதுவே உங்களுக்கு ஆடி ஆஃபர் தான். ஏன்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டூ ஹண்ட்ரடுக்கு கே ரொம்ப கம்மியாக சூப்பரான ரேஞ்சஸில் இந்த மாதிரி டெய்லி வேர் சாரீஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் light colours two eighty three rupees மட்டும் தான். ஆனால் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி உங்களோட சாரியை நீங்கள் எடுக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாரீ இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அந்தளவு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்து எடுக்கிறதுல தாங்க எல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் சீக்கிரமாகவே போய் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ஏதாவது கிஃப்டிங்க்கு சாரீஸ் ஏதாவது சேல் பண்ணுறீங்கன்னா கூட இந்த மாதிரி கம்மியான ரேட்டில் எடுத்து நீங்கள் கொஞ்சம் ப்ராஃபிட் வச்சு சேல் கூட பண்ணலாம். பாருங்கள், டூ நைன்ட்டி ஃபோர் ருபீஸ் மட்டும்தான் இது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கலர் கலராக இருக்குது. எல்லாமே காமிக்கிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சாரீஸ்லாம் ஹேங் பண்ண சாரீஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, மறக்காதீங்க.